சினிமாவை பொறுத்த வரைக்கும் மேலேயே இருந்து மேலே போனவங்க பல பேர். ஆனா கீழே இருந்து கஷ்டப்பட்டு மேலே போனவங்க சில பேர் தான். அந்த சில பேர்ல இருந்து வந்து இன்னமும் நம்பர் 1 இருக்கிறது நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். கோச்சடையான் லிங்கா படத்துக்கு அப்புறம் இவரோட மார்க்கெட் அவ்வளவுதான், இவரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் வயசாயிடுச்சு அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் இந்த கபாலி பட டீசர்ல நிரூபிச்சிருக்காரு. கபாலி படத்தோட டீசர் இது வரைக்கும் 16 மில்லியன் வியூஸை தாண்டி போய்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. டைரக்டர் ரஞ்சித் கபாலி பட டீசரை முதல்ல போயஸ் கார்டன் ரஜினி வீட்டுல போய் தான் காமிச்சாராம். ஐயோ டீசரை பார்த்து என்ன சொல்லுவாரோ அப்படிங்கிற தயக்கத்திலே டீசரை காமிச்சிருக்காரு. டீசரை பார்த்துட்டு இருக்கும் போதே கபாலிடா அப்படின்னு டயலாக் வந்தோடனே பக்கத்துல இருந்த சௌந்தர்யா கைத்தட்டி துள்ளி குதிச்சிருக்காங்க. சரி, உண்மையா சூப்பர் ஸ்டாரோட ரியாக்ஷன் என்னன்னு கேக்குறீங்களா? Kalai Puli Thanu கிட்ட டீசரை பார்த்துட்டு 2 நிமிஷம் அமைதியா இருந்த ரஜினி, நான் இப்படி வரும்னு எதிர்பார்த்தேன், ஆனா அப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட ஸ்டைலால சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல என்ன பெரிய ஹைலைட்னா, முன்னாடியெல்லாம் பாலச்சந்தர் சார் தான் என்ன நடிக்க வச்சு வேலை வாங்குவாரு, அதுக்கப்புறம் நான் நடிச்ச படம்லாம் எல்லா டைரக்டர்ஸும் என்ன சொல்லுவாங்களோ அதை கேட்டு அப்படியே நடிச்சேன், அவ்வளவுதான். ஆனா இப்போ கபாலி படத்துல ரஞ்சித் வேலை வாங்குறத பார்த்தா எனக்கு பாலச்சந்தர் சார் ஞாபகம் வருது அப்படின்னு மகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு.